அக்ஷய குபேர வணக்கங்கள். I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. 12 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மிதுனத்தில் வரக்கூடிய குரு பகவான் வந்து கோடி கோடியாக செல்வத்தை கொட்டக்கூடிய சில ராசிகளுக்கு 5 பேருக்கு இந்த அமைப்பு உண்டு. குரு பகவான் ஒரு ராசிக்கு கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா 16 வருஷத்துல டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்து செட்டில் பண்ணி விட்டுருவார். அதே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போயிட்டார் அப்படின்னா 16 வருஷத்துல நாய்ப்படாத பாடு, அதாவது குத்துறதும் தெரியாது எடுக்கிறதும் தெரியாதுங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். ஸோ அந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் உங்க ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகத்தையும், அதே குரு பகவான் உங்களுக்கு வந்து நல்ல நிலையில இல்லை அப்படின்னா ஏண்டாப்பா வாழ்க்கையை வாழ்றோம் அப்படிங்கிற அளவுக்கும் குரு பகவான் தன்னுடைய வாழ்க்கையை உங்களுடைய ஜாதகத்தை இயக்கி கொண்டு போயிடுவார். அப்போ குரு பகவான் ஒரு ஜாதகத்துல வந்து நல்ல நிலையில இருக்கணுங்கிறது தான் முதல் மிக முக்கியமான ஸ்தானங்கள். ரெண்டாவது 6, 8, 12 குரு பகவானுடைய அமைப்பானது இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய நற்பலங்கள் எல்லாம் தடைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த கோடி கோடியாக கொட்டக்கூடிய அந்த யோகமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் முக்கியமாக சில ராசிகளுக்கு எப்படி பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சிறப்பான விஷயத்தை இந்த பதிவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பானது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்கும் நற்பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ எல்லாருக்கும் இந்த சிறப்பான பலன்களை வரணும் அப்படிங்கிறது ஆசை. எல்லாருக்கும் அது கிடைச்சிருமானா கிடைச்சிடாது. அந்த குரு பகவானுடைய தாக்கத்தையும் நிலையை பொறுத்தும் பார்வையை பொறுத்தும் கண்டிப்பாக அந்த அமைப்பு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குருவானது வந்து பார்த்தீங்கன்னா 2025ல இருந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷபராசிக்காரர்கள் வரப்போகுது. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் என்று, அதாவது ரிஷபத்துக்கு அடுத்த வீடு மிதுனம், உங்களுக்கு 2ஆம் இடம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடமா வரப்போகுது. இதனால உங்களுக்கு இன்கம் சோர்ஸ் நிறைய ஜென்ரேட் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி உங்களுடைய ஆளுமை மற்றவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக வரும். ஒரு ஆழமான தாக்கத்தை கண்டிப்பாக எதிர்பார்த்து கொடுப்போம். ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து குரு நல்லது பண்ண மாட்டாரு. அதே சமயம் குரு வெளியே வந்துட்டாரு அப்படின்னா ரிஷபத்துக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். எப்பவுமே பொதுவாக ரிஷபத்துக்கு வந்து வக்கர குரு ஆயிட்டாரு அப்படின்னாவே கண்டிப்பாக அது ஒரு நல்ல மாற்றமாக ரிஷபராசிக்கு பேசப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் அதே சமயம் வந்து இந்த குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா சமூகம் மற்றும் தொழில் வட்டாரங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பாராட்டை பெற்று தரப்படக்கூடிய ஒரு அமைப்பு. சில நேரங்களில் ஆணவமும் அந்த கண்டிப்பாக வெளியில வர தலை தூக்கி நிற்கும். ஏன்னா கொஞ்சம் மனிதனுக்கு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஆணவம் தலை தூக்கும் இல்லையா, அதை நம்ம மட்டுப்படுத்தணும். உங்கள் தனிப்பட்ட உறவுகளை எல்லாம் கண்டிப்பாக அது பாதிக்கணும். ஏன்னா நிறைய கையில் கொஞ்சம் சோர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம வார்த்தைகள் தோரணை எல்லாம் மாறும். அதெல்லாம் கொஞ்சம் இருக்காமல் பார்த்துக்கணும். நீங்கள் நிதானத்தையும் சமநிலையும் பராமரிப்பது முக்கியம். இல்லாதப்ப நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கிறப்பையும் நீங்கள் அதே மாதிரி அதே நிலையோடு இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. கிரகங்கள் உங்களை எந்த தொந்தரவும் பண்ண போகிறது கிடையாது. வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டானது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. தயாராக இருங்க. உங்களுக்கு குரு பகவான் ரெடியாக இருக்காரு. வருமான ஸ்தானத்துல பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது வரக்கூடிய ராசி வந்து சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் வந்து இவருக்கு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 11ஆவது பார்வையாக உங்கள் ராசிக்கு இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில ஒழுக்கம் மற்றும் தன்னம்பிக்கையினுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். இதுதான் மிக முக்கியம். அதே மாதிரி முன்னாடி முடிக்கப்படாத ஒரு விஷயங்கள்லாம் முடிச்சு உங்களுக்கு அதுக்குண்டான பலன்கள் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 11ல இருக்கக்கூடிய குரு பகவான் சிம்மத்துக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுப்பார்.
ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்னா எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் 11ஆங்கிறது லாபஸ்தானம். அப்போ செய்கிற வேலை தொழிலில் கண்டிப்பாக வந்து ஒரு ஆக்டிவிட்டியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். வேலை செஞ்சாதான் காசு, நிறைய விஷயங்களை போய் பார்க்கணும், போகணும், வரணும், அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் உங்களை கொண்டு போய் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. அதே மாதிரி வேலை செய்பவர்கள் எல்லாம் தங்களுடைய மேலதிகாரிகளை எல்லாம் தங்கள் வேலையால் வந்து ஈர்க்கப்படக்கூடிய அமைப்பு, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸால் மேலதிகாரிகளை எல்லாம் வசீகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பணியிடத்தில் ஒரு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தனிமையில் இருப்பவர்களுக்கெல்லாம் தங்கள் பணியிடத்துடன் தொடர்புடைய ஒரு டீமை வந்து கிரியேட் பண்ணி அதன் மூலிமா உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை வந்து வெளியில் காமிக்கிறது. நான் யாருங்கிறது அந்த பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக இந்த சிம்மம் இந்த காலகட்டத்தில் காமிக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டம் நமக்கு மனசுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக நடக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னாவே நம்மளுடைய மனசானது அமைதியாகும். ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய நிலை நல்லாக இல்லைனாலும் ஒரு பக்கம் குரு பகவான் 11ல வராரு. அதே சமயம் கேது வந்து உங்கள் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இன்ஃபெக்ஷன், நீரின் சம்மந்தமாக தொற்று, காது மூக்கு வாய் தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கழிவு பாதைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கேதுனுடைய நிலையானது உங்கள் சிம்மத்துக்கு வர இருக்கிறதுனால ஸோ அதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படக்கூடிய அமைப்பாக சிம்மத்துக்கு வருகிறது அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியான தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக போராடி போராடி போய் தத்தி தத்தி வரக்கூடிய அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு நல்ல காலகட்டம் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அது நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா மனிதனுக்கும் வாழ்க்கையில் சந்தர்ப்பங்கிறது ஒன்று வரும். அது நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது உங்களுக்கு வரப்போகுது. பழைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. வேலை தேடுபவர்கள் அரசு தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. மே மாதத்திலிருந்து உங்கள் ராசியின் 7ஆம் பார்வையாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரும். எப்படி பண்ணணும், ஒரு டிசிப்ளின் எல்லாத்தையுமே ஒரு கொண்டு வரும். அலுவலக அரசியலிருந்து விலகி அந்த கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சில ப்ரெஷர்ஸ் இருக்கும். இன்டர்னல் ப்ரெஷர்ஸ் ஏகப்பட்டது இருக்கும் இந்த தனுசு ராசிக்கு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா இப்போ வேலையை விட்டுட்டு வேறு வேலையை போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க சில பேர். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் டைவெர்ட் ஆகி அடுத்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு வந்து இவங்களே இவங்களை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அதில் ஜெயிக்கிறதுக்கு எப்படி உண்டான விஷயத்தையெல்லாம் இவங்க பண்ண போகிறாங்க. முன்ப நிதி நிலைமை வந்து முன்பை விட ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. கண்டிப்பாக கடனை திருப்பி செலுத்த முடியாத கடன்களை எல்லாம் திருப்பி செலுத்தக்கூடிய காலகட்டமாக வந்து சிம்மராசிக்காரர்கள், சாரி தனுசு ராசிக்காரர்கள் வரப்போகுது. செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சரியான நேரமாக இது இருக்க போகுது. கண்டிப்பாக அது உறவை பலப்படுத்தக்கூடிய காலகட்டம். பொதுவாக வந்து தனுசுவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லது செஞ்சு நல்லது செஞ்சு என்ன ஆகும் அப்படின்னா தன்னையை பற்றி யோசிக்காம விட்டுருவாங்க. ஸோ அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அடுத்தவர்களை வந்து தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தன் பேரை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லிட்டு தனக்கு வர வேண்டிய ஒரு வருமானத்தை குறைத்து விடுவார். அதுதான் குரு அங்கே விஷயம். ஸோ இந்த இப்பயாச்சும் நீங்கள் வந்து முழித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக உங்களுக்கு குரு பகவான் இப்போ வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் வரப்போறாருங்கிறதுனால நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தருணம்.
அடுத்ததாக வரக்கூடிய ராசி கடகராசிக்காரர்கள். கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டுகளில் உங்கள் கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்பொழுது உங்கள் குரு உங்கள் ராசியில் வந்து 12ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடிய அமைப்பு. ஸோ இதன் காரணமாக இந்த மாதம் புதியவர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. குரு 12ல் வந்துச்சுன்னா அயனசயன போகம் அமைப்பு, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷம், அமைதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். இந்த மாதம் நீங்கள் சமூக ரீதியாகவும் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அதே மாதிரி நிதி நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செல்வத்தை சேர்ப்பதற்கான ஒரு காலகட்டம். நிதி விஷயங்களை வந்து கண்டிப்பாக உங்களை பலப்படுத்தி கொடுக்கும், கவலைப்படாதீங்க. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்த விஷயங்களை தடையாக இருந்தது அப்படின்னா இதுக்கு மேலே அது மெல்ல மெல்ல நகர தொடங்கும். வாகனங்கள் அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்புடைய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அந்த பணிகள் எல்லாம் வேகமடையும். ரியல் எஸ்டேட்டில் சுணக்கம் எதாவது இருந்துச்சு அப்படின்னா விற்க முடியாத ப்ராப்பர்ட்டிஸ், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸு, இல்லை பணத்தை போட்டு நீங்கள் அந்த வேலையை முடிக்க முடியாமல் இருந்த ரியல் எஸ்டேட் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக முடிக்க வைக்கப்படும். பெரிய முடிவுகளை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய சரியான காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்கள் வருது. ஸோ ரிஷபம், அதுக்கப்புறம் சிம்மம், அதற்கப்புறம் வந்து கடகம், தனுசு, இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை இப்போ கொடுக்க இருக்கிறார், பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து கன்னி ராசிக்காரர்கள். பொதுவாக வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல மாற்றங்கள் அதிகரிக்க போது நீங்கள் தான் உங்களை சரிப்படுத்திக்கணும்னு சொல்லி சொன்னேன். மே மாதத்துல குருவினுடைய 10வது பார்வையினுடைய தாக்கம் உங்களுக்கு விரிவாக்கம்னு சொல்லுவாங்க. 10ங்கிறது கர்மஸ்தானம், தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான காலம், தொழிலை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம், தொழிலை முதலீடு போடுவதற்குண்டான ஒரு காலகட்டமாக கன்னிராசிக்காக வரும். சிந்தனை உங்களை முன்னாடி இருக்கிறத விட அது எப்படி எக்ஸ்பென்ஷன் பண்ணி தொழிலை பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும். புதிய திசையில புதிய பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படியே உட்காந்துருந்தா வேலை நடக்காது, அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரணுங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். 10ல் வந்து குரு, 10னுடைய பார்வையாக குரு இருக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பயணம், அறிவு, செயல்பாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொலைநோக்கு பார்வையோட இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையை செட்டில் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அமைப்போடு நோக்கி நீங்கள் நகரக்கூடிய அமைப்பாக வந்துடும். அதாவது யாரெல்லாம் வந்து வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. வேலையில் இருப்பவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி, கருத்தரங்கு, ஏன்னா புதன்னா அறிவு, ஸோ நிறைய பயிற்சி பட்டறைகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்தை அந்த நிறைய எக்ஸ்டர்னல் சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கம்யூனிகேஷன்ஸ் ஜாப்ஸு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இவங்க ப்ரூஃப் பண்ணி தன்னுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்தி கொண்டு வருவாங்க. கம்யூனிகேஷன்ஸ் மெயினாக வந்து ட்ரைனிங்கு, கிளாஸ், இன்ஸ்டியூட்டு இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். பயணம்லாம் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, வர்த்தகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அதே மாதிரி ஆன்லைன் மூலயமாக நடக்கக்கூடிய வர்த்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இதுக்கு மேலே கொடுக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கிறது. ஸோ 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிதுனத்தில் குருவானவர் கண்டிப்பாக கோடியாக பெருமாற்றத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஸோ மீதி ராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு 5 ராசியை சொல்லியிருக்கேன். ஒன்று ரிஷபம், ரெண்டாவது வந்து தனுசு, சிம்மம், அதே மாதிரி கன்னி, இந்த ராசிகளுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க கடகம். ஸோ இந்த எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்குது, ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஒரு 300 பேருக்கு தர இருக்கும். ஸோ தேவைப்படுபவர்கள் அந்த கேலண்டர் வந்து 50 ரூபாய் வரும் ப்ரைஸு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வந்து நான் விரைவில் நான் கொடுக்குறேன். ஸோ தேவையானவர்கள் கேலண்டரை வந்து திருவண்ணாமலையில் வந்து வாங்கிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். காத்திருங்கள். திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி அன்று அந்த நம்ம ஈவெண்ட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பயன்படுத்திக்கோங்கள். நற்பவி நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.